தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நம்ம டெல்டா மாவட்டம் முழுவதும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த 4 மாவட்டத்தில் ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு 3000க்கும் மேற்பட்ட புத்தாடைகள் வந்து வழங்குகிறோம், ஸ்வீட் வழங்குகிறோம். அதுக்கப்புறம் 1000 பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்குகிறோம். இது வந்து 12 வருடங்களாக இந்த புத்தாடைகள் நாங்கள் வழங்கிட்டு வரோம். 17 வருடம் வந்து சேவை செய்கிறோம். அப்போது 12 வருடம் வந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இது மாதிரி வந்து புத்தாடைகளை கொடுத்து அவங்கள சந்தோஷமாக கொண்டாட வைக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரோட்டோரத்தில் உள்ளவங்களுக்கு யாருமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து தீபாவளியை குடும்பத்தோடு சந்தோஷமாக கொண்டாடுறோம். அவங்களும் ரோட்டோரத்தில் உள்ளவங்களும் சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன பங்களிப்பு. மக்கள் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், இது மாதிரி ஈரோட்டில் போயிட்டு இது மாதிரி ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் மக்களும் எல்லோரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த 3000 பேருக்கு மேலே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நம்ம வந்து இந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும் இங்கே யாருமே ஆதரவற்றவங்களும் கிடையாது, ஆதரவற்ற குழந்தைங்களும் கிடையாது. அவங்க எல்லாருக்குமே நாங்கள் இருக்கிறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் நல்லபடியாக தீபாவளி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேவையை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இதுக்கு ஆதரவாக இருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சூப்பர்.